ஆண்டவருக்கு நன்றி. இப்போவே ஒரு மாற்றத்தை நீங்க காண்பீங்க, சரிங்களா?
ம். சரிங்க. ஆ.
இப்ப ஜெபம் பண்ணுமா உங்களுக்கு?
ம், ஜெபம் பண்ணுங்க சார்.
சரி, கண்ண மூடுங்க சிஸ்டர்.
சரிங்க சார். ஓகே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
சொல்லுங்க.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம் சிஸ்டர், நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கிட்டு இருங்க.
ஆ, சரிங்க சார்.
இரக்கம் கிருபை நிறைந்த அன்பு இறைவா, அப்பா உமது பிள்ளை ரேணுகா தேவியை ஒப்புக்கொடை இந்த மகளுக்கு வைத்திருக்கிற திட்டங்கள் அனைத்தும் வளமான எதிர்காலத்தை குறிக்க நல்வாழ்விற்கான திட்டங்கள் அப்பா. அந்த நல்வாழ்வை சுதந்திரத்துக் கொள்ள இயலாதவாறு தடுக்கின்ற எல்லா தீய சக்திகளையும் நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின் பிரகாரம் லூக்கா 10:19 அதிகாரத்தின் பிரகாரம் பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரை அந்தகார வல்லமை தகர்க்கும் நீர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி அப்ப அந்த சகோதரி மலையாக நினைக்கின்ற அந்த பிரச்சனையை அந்த வாய் கோணலாகி பேச முடியாமலே இருக்கிற சூழ்நிலையை பார்த்து பேசுகிறேன். Out right. I rebuke the spirit in the name of Jesus Christ. இந்த உடல் தூய ஆவியார் தங்கும் ஆலயம். இது பொண்ணோ வெள்ளி அல்ல, மாசு மறுபட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தாலே மீட்டுக் கொள்ளப்பட்ட உடலில் இனிமேல் எந்த விதமான அழகிற்கு விடவில்லை. Out right. Mark 11:24 வசன 23 வசனத்தின் பிரகாரம் நம்பிக்கையுடன் ஐயமேதுமின்றி இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும் என்று சொல்லி, எஸ் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது அந்த வாய் பேச முடியாமல் இழுத்துக்கின்ற அந்த தீய சக்தியை பார்த்து பேசு, அது வேரோடு பெயர்ந்து கடலில் விழுந்ததற்காக நன்றி செலுத்துகிறது. இஸ்ரேலின் ஒளியானவர் நெருப்பாக மாறி அதன் தூயவர் தீக்கொழுந்தாய் மாறி முட்புதர்களை நெருஞ்சி முள்களை சுட்டரிப்பது போல சுட்டரிக்கிறேன். எல்லா தீய சக்திகளையும் வெளியேறி விட்டதற்காக நன்றி. ஆவியானவர் ஆட்கொண்டு இந்த உடலை உமக்கு ஏற்ற சரீரமாக இந்த நேரத்தில் மாற்றி விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் நீர் ஒருவர் மட்டுமே தகப்பனே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. நம்பிக்கையுடன் ஐயமேதுமின்றி ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, நம்பிக்கையுடன் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கு நீர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்தவர் புதிய ஆற்றல் வருவர், கழுகுகளின் நிலைமை கொண்டிருப்பவர், ஓடுவர் களைப்படைவர், நடப்பர் சோர்வடைவர் என்ற இறை வார்த்தையை இந்த நேரத்தில் சுதந்திரித்துக் கொள்கிறேன். இப்பொழுதே ஒரு விடுதலை, ஒரு அடையாளம், ஒரு அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். Thank you Lord.
எரேமியா 33:3 சொல்வது, என்னிடம் மன்றாடு, நான் செவி சாய்ப்பேன், நீ அறிந்திராத மாபெரும் செயலை காண்பாய் என்று சொல்லி இருக்கிற இயேசு. அந்த மாபெரும் செயல் இப்பொழுது நிகழ்ந்து இந்த மகளை மாற்றி விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ரேணுகா தேவியை சாட்சியாக மாற்றி விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவர். 1 பேதுரு 2:24 இறை வசனத்தின் பிரகாரம் உமது காயங்களால் இந்த மகளுக்கு ஒரு பூரண சுகம், ஒரு தெய்வீக சுகம் இப்பொழுது கொடுத்து அந்த சுகத்தை சுதந்திர கொள்ள இந்த மகளை நீ கொண்டு வந்து சேர்த்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். Thank you Lord. நீ செய்த கிருபைகளுக்காக நன்றி. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. அம்மா செக் பண்ணுங்கம்மா,
ஆ செக் பண்ணு.
ஏதாவது மாற்றம் தெரியுதா பாருங்கம்மா.
ஆமா.
இல்லைங்க பிரதர், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நரம்பு இதானால வந்து கொஞ்சம் ப்ராப்ளமா தான் இருக்குது. மெல்ல மெல்லமா தான் சரியாகும்.
சிஸ்டர், அதே மருத்துவர்கள் சொன்ன ரிப்போர்ட் சிஸ்டர்.
சிஸ்டர், டாக்டர் சொன்னதை விடுங்க சிஸ்டர். டாக்டர் சொன்னதை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க சிஸ்டர்.
பேசலாம்.
அவங்க செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க.
சரியாயிடுச்சான்னு கேக்குறேன்.
சரி எப்படி ஆகும்? ஆ சார்.
சொல்லுங்க
இல்லை சார், நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சார். இன்னும் சரியா ஆகலை சார்.
சார். நீங்க ட்ரீட்மெண்ட்ல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இங்க வந்துட்டீங்கன்னா நான் இவ்வளவு நேரம் சொன்னேன்ல அந்த இறை வார்த்தைகள் இன்னைக்கு செய்திகளை சொன்னாங்களே சிஸ்டர், அழகா சொன்னாங்கல்ல, நம்ம எதை கேட்கிறோமோ அதை உள்ளத்துல வாங்கும்போது தான் அது உணர்ச்சியா மாறுபடும்.
ம். ஆ. ம். ஆமாம்.
நீங்க ட்ரீட்மெண்ட்டே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது உள்ள போகாது. நான் சொன்ன இறை வார்த்தைகள் உங்க உள்ளத்துக்குள்ள போகாது.
ம்.
சரிங்களா? இப்ப ஏதாவது இந்த ஜபத்துக்கு முன்னாடி அதுக்கு பிறகு ஏதாவது மாற்றம் தெரியுதா? கொஞ்சமாவது ஒரு 10% 20% ஏதாவது மாற்றம் தெரியுதா?
இப்போ கொஞ்சம் கீழே தான் வாய், கீழே கொஞ்சம் வாய் அசையுது சார்.
கிரௌலி சிஸ்டர் அவங்க பேசுறாங்க. கிரௌலி சிஸ்டர் அவங்க பேசுறாங்க.
அசைதா?
ம்.
முதல்ல ஆண்டவருக்கு அதுக்கு நன்றி சொல்லுங்க. இவ்வளவு நேரம் அசையாமல் இருந்த வாய் இப்ப அசைய வச்சுட்டார்ல.
ம்.
எலியாவின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தது போல உங்களுடைய ஜெபத்துக்கு இந்த நேரத்துல பதில் கொடுத்து விட்டார். நம்புறீங்களா?
சரிங்க. ஆ சரிங்க சார்.
நீங்க சொன்ன இறைவார்த்தை அந்த கிரௌலி சிஸ்டர்ட்ட கேளுங்க, அவங்க இறைவார்த்தை கொடுப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும்.
ம்.
நீங்க மெடிக்கல் ரிப்போர்ட்டை நீங்க எடுங்க, மெடிசின் எடுங்க, வேண்டாம்னு சொல்லல.
ம். ம்.
அதுக்காக அதை ரொம்ப அதுல கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. நீங்க சிஸ்டர் சொன்னாங்கல்ல, ஒரு நல்ல செய்தி கேட்கும் போது அந்த நல்ல செயலா மாறிடும், தீய செய்தி கேட்கும் போது அது தீய செயலா தான் மாறும்.
ம். சரிங்க சார். ம். ம். ஆமாம்.
சரிங்களா?
ம்.
நன்றி சொல்லுங்க. இப்போ நன்றி சொல்லுங்க.
இங்க பாருங்கம்மா, ஒரு செகண்ட், ஒரு
இவ்வளவு நேரம் பேச முடியாம இருந்துச்சுல்ல இந்த ஜெபத்துக்கு வந்து
நன்றிங்க. நன்றிங்க சார்.
நன்றி.
நன்றி.
ஒரு நிமிஷம் பிரதர் பேசுறாங்க.
ஓகே,
நன்றி, நன்றி, நன்றி சார்.
சரி. இந்த பாருங்கம்மா, நீங்க
சிஸ்டர் பிரதர் சொல்றதை கேளுங்க. இப்போ
ஆ.
நம்புனீங்கன்னா எப்பவுமே முழுமையா சரியாகும். ஓகேங்களா?
சரிங்க சார்.
டாக்டர் சொன்னதுபடி கொஞ்சம் கொஞ்சமா ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஜீசஸ் நினைச்சா, இப்போ ஜீசஸ் நினைச்சிட்டாரு.
ம்.
நீங்க விசுவசிச்சீங்கன்னா ஒரு செகண்ட் முற்றிலும் குணமாகும்.
ம்.
உங்களுக்கு பேச முடியுதா முடியலையா?
ம்.
பேசுறேன் சார். இங்க பாருங்க, இப்பதான் இப்படிதான் பேசுறேன்.
ஓகே, வேற என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? பேச முடியுது, வேற என்ன பிரச்சனை?
இந்த இது வாய் கோணல் ஆயிடுச்சு சார். அது கொஞ்சம் நேரா வரணும்.
ஓகே, வாய் மட்டும் தானா? வேற எது ப்ராப்ளம் இருக்கா?
வாய் வரணும்.
கண்ணு மூட.
கண்ணை மூட முடியாம திறக்க முடியாம இருந்தது. இப்பதான் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் கண்ணு மூடுறேன்.
ஓகே,
இல்லைன்னா கண்ணு திறந்த மேனிக்கு தான் இருக்கும் பாருங்க.
சரி, இப்போ உங்களால கண்ணு மூட முடியுமா முடியாதா?
இப்போ கண்ணு மூட முடியுது சார்.
ஃபுல்லா மூட முடியலையா?
இப்போ கண்ணு மூட முடியுது.
ஓகே, அப்போ வாய் மட்டும் கொஞ்சம் கோணலா இருக்குன்னு சொல்றீங்க, அது ஒண்ணுதான் பிரச்சனை.
ஆமாங்க சார். ஆமா. வாய் மட்டும் தான் கோணல் ஆயிடுச்சு.
ஓகே, சரி. அதுக்கு ஏன் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகணும்? ஒரு செகண்ட்ல சரியாகணும் நீங்க விசுவசிச்சீங்கன்னா.
சரிங்க சார்.
ஓகே, கண்ணை மூடுங்கம்மா, நாங்க ப்ரேயர் பண்றோம். ஜஸ்ட் நீங்க விசுவசி நம்பினா போதும்.
ம்.
ஓகே.
ஆன்னு சொல்லணுமா? ஆம் சொல்லணுமா?
இல்ல இல்ல, நீங்க நான் சொல்றது கேட்டா போதும். கண்ணை மூடிக்கோங்க, சொல்றது கேளுங்க.
ஆ சரிங்க சார். ஆ.
ஜீசஸுடைய படம் ஏதாவது பார்த்திருக்கீங்களா? ஜீசஸுடைய போட்டோ ஏதாவது?
ம்.
இயேசு படம் பார்த்திருக்கீங்களா?
இயேசு படமா?
இயேசு படம்
இயேசுவோட போட்டோ.
ஃபோட்டோவா? ஆ பார்த்துருக்கேன் சார்.
அதை மைண்ட்ல கொண்டு வாங்க. அந்த படத்தை மட்டும் மைண்ட்ல நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு சரி கிளியர் பண்ணுவார் அவர்.
ம்.
ஓகேங்களா?
ம். சரிங்க சார்.
ஓகே. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, இந்த சகோதரியை உமது பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இதோ இந்த நோய்க்கு காரணமான தீய சக்தியை இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். I rebuke that spirit of infirmity to leave her right now. I speak to her nervous system. Every nerves be restored back to the normal condition in the name of Jesus. ஒவ்வொரு நரம்புகளும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் புதுப்பிக்கப்படட்டும். இதோ I speak to her brain in the name of Jesus. If there is any blood clot, let that be completely uprooted and go and fall into the sea right now in the name of Jesus. இயேசு கிறிஸ்து நாமத்தில் இதோ பிரெயினில் உள்ள blood vessels normal ஆகட்டும். இதோ every sensation be restored back in the name of Jesus. I speak to the muscles, everything be relaxed in the name of Jesus. Nerves relax in the name of Jesus. Let the face be restored back, the mouth be restored back to the normal in Jesus' mighty name. Thank you, Holy Spirit. ஆவியானவரே, இந்த அற்புதத்தை நீர் செய்வதற்காக நன்றி. Thank you, my Lord. Thank you. Angels, do spiritual massage to your mouth. Let that be restored back to the normal position. Thank you, Holy Spirit. Thank you, my Lord. ஆவியானவரே, இந்த அற்புதத்தை நீர் செய்வதற்காக நன்றி. Yes, the power of the Holy Spirit is coming upon your body. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இதோ உங்களுடைய உடலிலே இப்போ இறங்கி கொண்டிருக்கிறது. இந்த வாயை நீர் சரி செய்வதற்காக நன்றி. கண்ணை சரி செய்வதற்காக நன்றி. Let the eyes be restored back to normal in Jesus' name. Thank you, my Lord. Thank you. You are set free in the name of Jesus. Amen. அம்மா, இப்ப செக் பண்ணி பாருங்க, வாயை அசைச்சு பாருங்க.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்குமா? முதல்ல இருந்ததுக்கு எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க சார்.
எவ்வளவு பர்சன்டேஜ் பரவாயில்ல?
எத்தனை பர்சன்ட் சொல்றது? 5% அப்படிலாம் சொல்ல முடியாது.
முதல்ல நீங்க வாயை அசைக்க முடியாது, நீங்க நல்லா அசைக்கிறீங்களே இப்போ.
ஏன் அசைப்பேன் சார். இந்த வாய் வந்து இங்க வரணும். இது கோணலா இருக்கிறது இப்படி நேரா வரணும்.
கொஞ்சம் வீடியோ காமிங்க பார்க்கலாம்.
பேசவே கொள்ளுவேன். இந்த பக்கம் வந்தது இந்த பக்கம் வரணும். செல்லோட்டப் வச்சு ஒட்டி இருக்காங்க.
ஓகே க்ரௌலி சிஸ்டர், நீங்க ஒரு முறை செக் பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்ப முன்னாடிக்கே பரவாயில்லைங்க பிரதர். அவங்க இப்பதான் நம்பிக்கை இத வந்து இப்பதான் அவங்களுக்கு வந்து விசுவாசம் வந்திருக்கு.
சிஸ்டர் சிஸ்டர் அதெல்லாம் விட்டுருங்க சிஸ்டர். நீங்க கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து எவ்வளவு சரியா இருக்காங்க எவ்வளவு சரியா இல்லைன்னு சொல்லுங்க.
இல்ல இப்ப முன்னாடிக்கு நல்லாவே இருக்கிறாங்க பிரதர்.
அவங்க நம்பிக்கை இப்ப அவங்க நம்பிக்கையில சரி பண்ண போறது இல்லை சிஸ்டர், நம்ம நம்பிக்கையில ஆண்டவர் சரி பண்ண போறாரு. ஓகேங்களா?
ஃபாதர், நான் ஒரே ஒரு பாட்டு பாடிடுறேன்.
பாடுங்க.
தினமும் வாழ்த்துவோம் இன்றும் அன்றும் மரண மேடையில் காப்பாற்றும் எங்களை கைவிடாதாயினும் பொல்லாத பாவத்தில் நாங்கள் விழாமலே எல்லாமே சகாயம் புரியும் தினமும் வாழ்த்துவோம். நன்றி.
நன்றி ஆண்டவருக்கு நன்றி. ஆண்டவர் உங்களை காப்பாத்திட்டாருமா, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடுச்சு.
ம்.
இவ்வளவு அழகா பாடுறீங்க, அப்புறம் எப்படி நீங்க வாய் இழுத்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க?
சரிங்க சார். ஆமா சார்.
ஆமா, அந்த பாட்டை திரும்பி திரும்பி பாடுங்க.
ஆ சரிங்க சார்.
ஆமா, இயேசுவே எனக்கு குணப்படுத்துறதுக்கு நன்றி சொல்லிட்டே இருங்க, எல்லாம் கிளியர் ஆயிடும்.
சரிங்க சார்.
ஓகேம்மா,
பாடினது கரெக்டுங்களா சார்?
சூப்பரா பாடுறீங்க. எங்க கொயர்ல ஜாயின் பண்ணலாம் நீங்க.
<laughs> பாருங்க, இப்படி சிரிக்கும் போது இந்த பக்கம் வந்துடுது.
எங்க காமிங்க பார்க்கலாம்.
பாருங்க, இப்படி சிரிக்கும் போது பாருங்க, தெரியுதாப்பா உங்களுக்கு?
ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். எங்க இன்னொரு முறை ஜெபிக்கலாம், மறுபடியும் சரிங்க, சரியாயிடும். <clears throat> ஓகேயா? சரி, கண்ண மூடுங்க.
ம். சரிங்க sir.
Lord, I speak to her face in the name of Jesus. அப்பா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற இந்த சகோதரியுடைய உடலில் உள்ள குறைகள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நீங்கி போகட்டும்.
ம்.
எல்லா தடைகளும் இந்த நோய்க்கு காரணமாக இருக்கிற ரூட் எதுவாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேரோடு பிடுங்கி கடலில் எறிகிறேன். ஆவியானவரே, உமது வல்லமை செயல்படுமாறு ஜெபிக்கிறேன். Let your power flow into her body. எந்தெந்த இடங்களில் பிரச்சனை இருக்கிறதோ அதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் இப்பொழுது குணமாவதற்காக நன்றி. Let the healing flow into her body, into her mouth, in her face, in her brain, in the name of Jesus. Thank you, Holy Spirit. Thank you, my Lord. Let the muscles relax. Let the tendons be relaxed. The nerve system be relaxed in the name of Jesus. Thank you, Holy Spirit. Every body parts be restored back to normal in Jesus' mighty name. Amen.
இப்ப எப்படிம்மா, மறுபடியும் சரியாயிடுச்சா இல்ல அப்படிதான் இருக்கா?
அப்படிதான் இருக்கு.
நீ நல்லா thanks சொல்லுங்கம்மா, எல்லாம் சரியாயிடுமா.
Thanks sir.
எனக்கு இல்ல, ஜீசஸ்.
கடவுளுக்கு நன்றிங்க சார்.
இயேசுவுக்கு நன்றின்னு சொல்லுங்க.
இயேசுவுக்கு நன்றி.
அது சொல்லிட்டே இருங்க.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா நீங்க அடுத்த வாரம் வந்து நீங்க சாட்சி சொல்லுவீங்க.
ம்.
ஓகே, சரிம்மா, ஓகேம்மா.
சரிங்க சார். ம். ம்.
Thank you brother.
Okay sister, okay.